வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் கடுமையாக சரிய போகுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூன்றாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுவாவும், தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக ஆறாயிரத்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நம்மளுக்கு எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை தொட்டுருச்சு. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இதெல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு போகிறதுனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை முன்னாடி சொன்ன மாதிரியே மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக எட்டாயிரத்தி ஐநூறு இல்லை ஒன்பதாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இன்னைக்கு ஏழாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெருசாக ஏற்றங்கள்ல சரிவில் தான் இருக்குது. அதே போல் இந்த நவம்பர் மாதத்திலேயே வந்து முழுசாக வந்து நம்மளுக்கு பெரிய சரிவுகள் தான் இருக்குது, பெரிய ஏற்றங்கள் எதுவும் இல்லை. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு அந்த அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி நூறு ரூபாயிலேருந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி முப்பத்தி ஓரு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் அதிரடியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் நம்மளுக்கு சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அதில் வந்து இப்போ அமெரிக்க டாலரை பற்றி பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் எப்படியும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஐந்து ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபது பைசாவை தாண்டிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றங்களை மட்டுமே பெற்று வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுக்கொண்டு இருக்கும் வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர் சரிவில் காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை இப்போது தொடர் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கியுள்ளது. அதே போல அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியான புதிய புதிய வரலாற்று உச்சங்களை அமெரிக்க தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தொட்டு கொண்டு வருகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக.